நமஸ்காரம். நான் உங்கள் அன்புள்ள மங்களநாத குருக்கள். Daily Guruji சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். மயிலாப்பூர் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் தான் ஞாபகம் வரும். இப்படிப்பட்ட மயிலாப்பூரில் ஏழு சிவாலயங்கள் இருக்குது. அந்த ஏழு சிவாலயங்களை சுற்றி வலம்புரி விநாயகர்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த வலம்புரி விநாயகர் கோவில் பார்த்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷத்துக்கு மேலே அந்த கோவில் இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தேன்னா, நீங்கள் நிறைய கோவிலுக்கெல்லாம் போயிருப்பேன், நிறைய கோவில் போயிருப்பேன், தரிசனம் பண்ணியிருப்பேன், நிறைய பிரார்த்தனைகள் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் பர்டிகுலராக வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த வலம்புரி விநாயகர் வந்து குபேரன் மூலையில் இருக்கார். சுயம்பு மூர்த்தி குபேரன் மூலையில் தெற்க பார்த்து இருக்கார். முக்கியமாக பார்த்தேன்னா நோய் நொடி நிவர்த்தி ஆகும். பைத்தியமாக இருந்தால் கூட சரி, இந்த கோவிலுக்கு வந்து இந்த வலம்புரி விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு போனேன்னா குணமாயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருமண தடைகள், அப்புறம் வந்து வியாபார ரீதியான வியாபார தடைகள், அப்புறம் புத்திர பாக்கியம், இப்போ படிப்பே வராமல் இருக்கிறவா, இந்த மாதிரியான விஷயங்கள். குடும்பத்தில் நிறைய வருமானம் வரும், ஆனால் ஒரு சொந்தமாக ஒரு வீடு அமையாது. இந்த பிள்ளையாரை வந்து வலம்புரி விநாயகரை ஒரு தடவை நீங்கள் வந்து சேவிச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உடனே கைகூடும். இது வந்து தத்வரூபமான உண்மை, இது நடந்திருக்கு, மிராக்கல்னு சொல்லலாம். நம்ம மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி அதிகம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த வலம்புரி விநாயகர் வந்து பேசுவார். தத்வரூபமான உண்மை, இது நடந்திருக்கு. அதனால தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். சுத்தமாக முடியல அப்படின்னு நீங்கள் வந்தேன்னா இந்த பிள்ளையாரை வந்து பாருங்கள். நிறைய கோவிலுக்கு போயிருப்பீங்க, ஆனால் இந்த பிள்ளையார் வலம்புரி விநாயகர்கிட்ட ஒரு தனி மகத்துவம் இருக்குது. ஏன் அதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு நோக்கியும் குபேரன் மூலையில் உட்காண்டிருக்கார் இவர், பிரத்யட்சமாக சுயம்பு. இப்போ வந்து இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், அதாவது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும். அன்னைய தினத்தில் இந்த வலம்புரி விநாயகருக்கு புதுசாக கோவில் திருப்பணிலாம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறோம். அதனால் பக்தர்கள் எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு அன்னைய தினத்தில் அந்த கும்பாபிஷேகத்தை வந்து எல்லா பிள்ளையாரை வந்து பார்த்து அருகம்பில்லால் அர்ச்சனை பண்ணிவிட்டு உங்கள் குறைகளை வந்து விநாயகரை பார்த்து, அப்பா எனக்கு இந்த குறை இருக்குது, எனக்கு இதை நீ தீர்த்து வை அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், நடந்துருக்கு. அதனால தான் உங்கள்கிட்ட இதை நான் பகிர்ந்துக்கிறேன். Daily Guruji சேனலை பாருங்கள், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வேறு ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.